Hi, welcome to Koku. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே நான் வந்து சேனலில் போட்டிருக்கேன் சங்கு புஷ்பம் ஒட்டகப்பால் சோப். இதுதான் அந்த சோப்பு. இதனுடைய கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. It's like light olive green மாதிரி இருக்குல்ல. ஆனால் இது செய்யும்போது நமக்கு வந்து ஃப்ளூரசன் க்ரீன் கலரில் வந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு டார்க் ஒலிவ் க்ரீன் வந்துச்சு. இப்போ வந்து இந்த கலர், இப்போ கெட்டிங் டெஸ்பேச் டைமில் இந்த கலர் வந்திருக்கு. ஓகே, இதை நம்ம வந்து இது ஆல்ரெடி நான் ஒரு சோப்பு யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு அந்த டைமில் வந்து எனக்கு டெமோ பண்ண முடியலை. இப்போ நான் இதோட டெமோ காமிக்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸை நீங்களே பார்க்கலாம். ஓகே, இந்த கை, இப்போ இந்த கை பாருங்கள். இந்த இந்த கையில் மட்டும் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஓகே, நம்ம இது வந்து ஹெர்பல் சோப் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நுரை வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில சோப்புக்கு வந்து நுரை நல்லா வரும். இந்த சோப்பில் இதோ இந்த மாதிரி நுரை வருது. இதை வந்து நீங்கள் இன்னும் இந்த லூஃபா இருக்குல்ல, ஐ மீன் பாத் ஸ்க்ரப், ஸ்க்ரப்பில் வந்து லூஃபான்னு ஒரு ஐட்டம் இருக்குது. அதிலெல்லாம் நீங்கள் பண்ணும்போது நல்லா நுரை வரும். ஈவன் நார்மலாக நீங்கள் எந்த ஸ்க்ரப்பில் பண்ணாலும் உங்களுக்கு நல்லா நுரை கிடைக்கும். நார்மலாக நம்ம வந்து ஹேண்ட் எவ்வளோ நேரம் ஒரு டூ ஒரு two thirty to sixty seconds நம்ம வந்து இது பண்ணுவோம் இல்லையா, ரப் பண்ணுவோம். அவ்வளோதான் நான் பண்ணியிருக்கேன். நம்ம வாஷ் பண்ணிடலாம். இது பண்ணும்போதே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிய வரும். ஓகே, இந்த கை மட்டும்தான் நான் கழுவியிருக்கேன், ஐ மீன் இது பண்ணியிருக்கேன். ஸோ ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே வந்து லைவாக பார்க்கலாம். பாருங்கள் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் நல்லாவே உங்களுக்கு தெரியுது. இந்த கைக்கும் இங்கே இருக்கிற இந்த ஸ்கின் கலருக்கும் இந்த ஸ்கின் கலருக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல. So this is only single use. Single யூஸில் வந்து நமக்கு வந்து தெரியிற ஒரு டிஃப்ரென்ஸ் தான் இது. இதை வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ஸ்கின் கலர் கொடுக்கும். இப்போ இதில் கூட நீங்கள் பாருங்கள், இந்த இந்த பக்கமும் இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குன்ட்டு. So it's a single use result. இப்போ இதை நீங்கள் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சோப் தான் இந்த கேமல் மில்க் சங்கு புஷ்பம் சோப். ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக இப்போ நம்ம வந்து ஆயில் பாத் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே வந்து நலங்கு மாவு தேய்க்கிறது, இல்லைன்னா பாத் பவுடர் நம்மளா தேய்க்கலாம் அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் ஆயில் பாத் எடுக்கும்போது கூட நீங்கள் இந்த சோப் அப்ளை பண்ணிக்கலாம். You will get very good result. நான் இன்னொரு தடவை வந்து பண்ணும்போது நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ ரிசல்ட் கிடைக்குதுன்ட்டு.
So see the result. So I love this soap very much. So உங்களுக்கு இது தேவைப்படுறதுனா தேவைப்படுறதுன்னா நீங்கள் தாராளமாக இந்த இதில் ஸ்க்ரோல் பண்ணுற வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஈவன் இந்த உள்ளங்கையில் கூட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரியுது, பட் நான் அதை தான் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு. ஸோ இன்னும் நான் க்ளோஸ்அப்பில் கொண்டு வரேன். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த right hand and this is the applied hand. Okay, இந்த ஹேண்டும் இது. So you can check the result. Thank you. Tata.